Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை கால் பண்ணியோ பேசி கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது காப்பரில் உள்ள ஒரு இதுதான். அது ராமர் பாதம் அப்படின்னு சொல்கிறது. பாதம் மாதிரியான ஒரு என்கிரேவிங் டிசைன் இருக்கும். பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தட்டு, நல்ல ராமர் பாதம்னு சொல்கிறது. சைஸ் வந்து உங்களுக்கு 8.5 அடிக்கு 8.5 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ரெண்டு வெங்கல கரண்டி தான். கரண்டி நம்ம கேட்க கேட்க திரும்ப திரும்ப கடைக்க கடைக்க போட்டுட்ருக்கோம். இது 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு கரண்டி 550 ரூபான்னு, ரெண்டு கரண்டியும் 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டையும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1100. 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ரெண்டுமே. இது வந்து குழிக்கரண்டி தான். ரெண்டு குழிக்க, ஒன்று வந்து லேசாக கொஞ்சம் ஏந்தலாக இருக்கக்கூடியது, ஒன்று நல்ல குழியாக இருக்கக்கூடியது. வித்தியாசமாக நம்ம போடணுன்றதுனால வித்தியாசமான ரெண்டு இது எடுத்து போட்டிருக்கோம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய தூக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குற பித்தளை பொருட்கள் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பளபளப்போட, மஞ்சள் மஞ்சேன்னு பளபளப்போட அந்த காலத்து பித்தளை எல்லாமே சீர்க்கு வைக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரங்க. எல்லாமே அவ்வளோ கண்டிஷன் நல்லா இருக்குது. உள்ள ஃபுல்லாக புது அந்த காலத்தில் உள்ள பொருட்கள் தான். அந்த காலத்தில் உள்ள ஈயப்பூச்சி தான், வெள்ளி ஈயப்பூச்சி. எல்லாமே புழங்காமல் அப்படியே பத்திரமா அவங்க அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருந்ததோட அடையாளம் தான் அதெல்லாமே. சைஸ் வந்து ஒரு பெருசு வந்து 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. பெரிய சைஸ் வந்து 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேன். அதுலேயே அடுத்தது சின்ன சைஸு. கண்டிஷன் வந்து எப்பயாவது தாங்க இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம மோஸ்ட்லி வந்து பொருட்கள் நல்ல குவாலிட்டியில் கொடுக்கணுன்ட்டு பார்த்து பார்த்து வாங்குற இடத்துலேயே கொஞ்சம் ரேட் கூடனாலும் பரவாயில்லன்னு தான் நல்லா பார்த்து வாங்கிட்டு வரோம். இதுவும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இது வந்து 1.25 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸு. 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1500. தனித்தனியாகவே வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக நம்ம உங்களுக்கு ஒரு 6 பொருள் தான் காமிச்சிருக்கேன். ஆறுமே அப்படி ஒரு பளபளப்பில் இருக்கக்கூடியது இன்றைக்கி. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். நல்ல கனமான குண்டான், அது கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடி. நம்ம ஒரு பால் காய்ச்ச எதுக்கு வேணாலும், ஒரு கூட்டு வைக்க எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குண்டா வந்து ஹெவி வெயிட்டுங்க. வெயிட் வந்து இப்போ நம்ம சொல்லும் போது தெரியாது, நீங்கள் வீட்டில் தூக்கி பார்க்கும்போது தெரியும். நல்ல வெயிட்டு கூட உள்ளது. நம்ம கைப்பட்டாலே அந்த அச்சு படிக்கிற அளவுக்கான ஒரு இதில் கண்டிஷனில் இருக்குது. 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1800 அந்த குண்டா. மேலே இருக்க மூடி வேணும்னா வாங்கிக்கலாம், தனியாக 300 ரூபா வரும். சைஸ் வந்து அந்த குண்டானோட சைஸ் 5.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு, அதாவது எண்ணெய் தூக்குன்னு சொல்லக்கூடியது. ரெண்டு சைஸ் போட்டிருக்கேன், பெருசு ஒன்று சின்னது ஒன்று. இதுவும் அதே மாதிரி நல்ல ஃபினிஷிங்கில் உள்ளது. பெரிய சைஸ் வந்து 3.5 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி, 10 இன்ச்சு சைஸு. சின்னது வந்து 9 இன்ச்சு சைஸு, 2.5 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி.
ரெண்டுமே அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்படியே நம்ம சீருக்கு வைக்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் புழக்கத்துக்கும் வச்சுக்கலாம். எதுவுமே ரீபாலிஷ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் பாலிஷோட, அந்த காலத்தில் உள்ள ஒரிஜினல் பாலிஷோடு இருக்கிறது. உள்ள நல்லா உங்களுக்கு ஈயமும் நல்ல கண்டிஷன்லேயும் நல்லா காப்பர் ரிவிட் கொடுத்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது பெருசு வந்து உங்களுக்கு 3.5 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது வந்து உங்களுக்கு 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2900ங்க அந்த பீஸு. அதுலேயே சின்னது வந்து உங்களுக்கு அதுவும் அதே மாதிரி நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இது வந்து உங்களுக்கு 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2400. இல்லை ரெண்டுமே உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அதிலே இப்போ அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலேயே புடி வச்ச தூக்கு. இது வெயிட்டு கூட இருக்கும். நல்ல கண்டிஷன் வந்து அப்படி நீங்கள் வீட்டுக்கு வந்து பிரித்து பார்த்தோம்னா அவ்வளோ பிடிச்சி போயிடும். அந்தளவுக்கு கண்டிஷன் இருக்கக்கூடியது. நல்ல அதே மாதிரி ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள ஒரு 5 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. நம்ம ஏதாவது அரிசி கொட்டி வச்சுக்கிறதுக்கோ இல்லை மாவு கொட்டி கோதுமை மாவு மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கோ எதுவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. பெரிய சைஸ். இந்த இப்போ காமிக்கிறது வந்து 3400 ரூபா. 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சைஸு. ஒரு 5 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. அதுலேயே அதுக்கு அடுத்த சைஸு சின்ன சைஸு. உங்களுக்கு 6.75 இன்ச்சுக்கு 6.75 இன்ச்சு வரும். ஒரு 1.25 இன்ச்சு சின்னது அது. 6.75 இன்ச்சுக்கு 6.75 இன்ச்சு வராது. அது 2600 ரூபா. சின்ன சைஸ் வந்து 2600. பெருசு வந்து உங்களுக்கு 3400 ரூபாங்க. சின்னது வந்து அதுலேயே அதே பீஸ் தான், அதே மாதிரி கைப்பிடி வச்சது, அதே மாதிரி உள்ளேயும் நல்ல ஈயம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. 1.25 இன்ச்சு மட்டும் சைஸ் கம்மி. 6.75க்கு 6.75 எல்லாம் ஒரே வீட்டில் வந்து வந்த பாத்திரங்க தான். இது வந்து உங்களுக்கு 2600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2600. மோஸ்ட்லி இந்த மாதிரி கிடைக்கும் போது நான் பொருட்கள் கண்டிப்பாக அதை விடுறதில்ல, வாங்கிட்டு வந்துடுறது. ஏன்னா நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். 2600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இதில் நமக்கு சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு விளக்கு. விளக்குனா இது அவ்வளோ ஒரு பார்க்க தான் இதாக தெரியும். அவ்வளோ கனமான விளக்கு. தூக்கி பார்த்தோம்னா அவ்வளோ கனமாக இருக்கும். 2.25 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. 5 முக விளக்கு. நல்ல கனம். ரெண்டாக கழட்டலாம். அது உபயோகப்படுத்தாத அந்த காலத்து பழமையான விளக்கு. இதெல்லாம் 80-100 வருஷத்துக்கு முந்தின பழமையான விளக்கு. இப்போ வர விளக்குலாம் இந்த சைஸுக்கு விளக்கு கேட்டோம்னா தகடு அவ்வளோ இதே விளக்கு மாதிரி சைஸ் இருக்காது, வெயிட்டே இருக்காது. இது பார்த்தா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தா கை மரம், இதெல்லாமே மரையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். புழங்குனாலுமே இப்போல்லாம் கொஞ்ச நாள் புழங்குனா மரம் லூஸ் ஆகிடுது. இது அப்படி இல்லை, இன்னும் அவ்வளோ நாளைக்கு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலும் மரம் அப்படியே இருக்கும். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய விளக்கு. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 10 இன்ச்சு ஹைட் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு குடம் தான். இது நல்லா, இதுவும் அந்த காலத்து குடம், இப்போ உள்ளதெல்லாம் கிடையாது, அந்த காலத்தில் உள்ளது. மேலே அந்த வரும்பில் பித்தளையிலேயே பார்த்தோம்னா நல்ல கனமாக ஒரு இதாக காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவங்க கை விட்டு விளக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரியா இருக்கிறது. ஏன்னா ஒன்று ஒன்றும் பார்த்தா நம்ம புழங்குறதுக்கு பார்த்தா எடுத்துகிட்டு வர்றது. இது வந்து ஒரு 6 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. ஹைட்டு பார்த்தோம்னா 10 இன்ச்சு கிட்ட ஹைட் இருக்கக்கூடியது. நம்ம கிச்சன் மேடையிலேயே நம்ம தண்ணி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த பொருதல் பார்த்தோம்னாலே தெரியும் நமக்கு இது அந்த காலத்து பீஸ்னு. இப்போ இந்த மாதிரியான பொருதலே வர்றதில்லை. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இதெல்லாம் ரொம்ப ஆன்டிக் பீஸ் தான். பட் எவ்ரிடே யூஸ்க்கும் நல்லாயிருக்கும் பார்க்க.
அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய 2 ட்ரே தான். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ட்ரே, நல்ல வித்தியாசமானது. நம்ம எதுவும் வீட்டில் கொஞ்சமாக பூண்டு இந்த மாதிரிலாம் எதுவும் போட்டு வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரைட்டிங் டேபிளில் எதுவும் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சைஸ் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சுக்கு 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு பெரிய சைஸு. அதுலேயே சின்னது வந்து 7.5 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சுங்க. இது ரெண்டையும் அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறதுனால நம்ம பூண்டு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு முறுக்கச்சு தான். இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு முறுக்கச்சு. அடியில் பித்தளை இதில் போட்டிருக்குது. மரம் வந்து அவ்வளோ அந்த ரேகையெல்லாம் அவ்வளோ தெளிவாக அவ்வளோ அழகாக இருக்குது. 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 11 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. அப்பப்போ கிடைக்க கிடைக்க நம்ம இடியாப்ப கட்டை முறுக்கு கட்டை போட்டுகிட்டே இருக்கோம். டிமாண்டில் தான் போயிட்டுருக்கு. இந்த நல்ல கண்டிஷன் பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இது மரமே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக அவ்வளோ ஒரு கிரைன்ஸ்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 4 கிண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது ஒரு நம்ம எதுவும் அஞ்சரை பெட்டி பொருட்கள் போட்டு வச்சுக்கிறதுக்கோ இல்லை எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். பீரோலேயே ஏதோ ஒன்று வச்சுக்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். 4 கிண்ணம் இருக்கக்கூடிய ஒரு பீஸு. 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸு. கிண்ணம்லாம் பார்த்தோம்னா 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு வரும். 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சுனா பாக்ஸோடது. உயரம் பார்த்தோம்னா 2 இன்ச்சு தான் வரும். இந்த பீஸஸ் இது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்குலேயே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணமும் அதுக்கான ஒரு மூடியும் தான். இது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. அடுத்து பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய 2 அஞ்சரை பெட்டி தான் இது. இதில் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பெருசு வந்து 9 இன்ச்சு, ஹைட் வந்து 9 இன்ச்சு, இதுக்கு 7 இன்ச்சு அகலம். அதிலே பக்கத்தில் இருக்கிறது வந்து 8.25 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு அகலம். இது வந்து ஸ்கொயர் மாதிரி இருக்கிறது, இது கொஞ்சம் நீளமாக இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்லா அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கு. ரெண்டு இதில் வந்து உங்களுக்கு ஒரு கீழே வந்து இந்த டிசைன் மாதிரி இருக்குது. ஒரு இதில் சிம்பிள் டிசைன், ஒரு இதில் ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஒரு இது என்னென்னா உங்களுக்கு எதுவுமே உள்ளே வந்து டிவிஷன் இல்லை. அதனால் நிறைய நம்ம ஒரு கேஷ் பாக்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பணமெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கோ இல்லை நம்ம மரத்தில் போட்டு வைக்கிறது நல்லதுங்கிறாங்க, இல்லை பீரோக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே ஒரே ரேட்டு தாங்க. ஒரு பீஸ் வந்து 2700 ரூபா வரும். 2700ன்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு இருக்குது, ரெண்டுலேயும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே மாதிரி உள்ளது தான். நல்லா கண்டிஷனில் அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கு 2700 ஈச். நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த